நபிமார்கள் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அழுகிறார். யா அல்லாஹ், எனது மகன் எனது குடும்பத்தை சார்ந்தவன். எல்லோரையும் அல்லாஹ் அழிக்கிற போது 950 ஆண்டு காலம் அந்த பூமியிலே வாழ்ந்த ஒரு இறை தூதர் ஹிதாயத்தை அல்லாஹ் எத்தனை பேருக்கு கொடுத்தான் தெரியுமா? வெறும் 50 பேர் அதிகபட்சம். நபிமொழிகளை தேடி பார்க்கும் போது 950 வருட காலம் வாழ்ந்த ஒரு இறை தூதர், ஒரு ஊருக்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர் பிரச்சாரம் செய்து அந்த ஊரிலே இருக்கிற மக்கள் எத்தனை பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், எவ்வளவு மனிதர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான் என்றால் வெறும் 50 பேர் தான் 950 ஆண்டு கால பிரச்சாரத்திற்கு பிறகு கிடைத்த வெற்றி. அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அந்த சமுதாயம் அழிக்கப்படுகின்றது. மகன் அந்த அழிவிலே சிக்குகிறான். அதை பார்த்து துடியாய் துடிக்கிறார் ஒரு இறை தூதர். அல்லாஹ் என்ன சொன்னான்? அவன் உன்னுடைய மகனே அல்ல என்றான் அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் தந்தையினுடைய ஹிதாயத்திற்காக வேண்டி துடியாய் துடித்தார். அல்லாஹ்வுடைய ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா? அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவானே. தாடி நிறைய தேம்பி தேம்பி அழுதார். அல்லாஹ் ஒரே வார்த்தை தான் சொன்னான், நீங்கள் நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது, நேர்வழி என்னிடமிருந்து தான் வரும். அல்லாஹ் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு நேர்வழிக்கு உரியவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்தானே, அதற்கு செலுத்துகிற நன்றி கடன் என்ன தாய்மார்களே, பெரியோர்களே? அதற்கு அல்லாஹ்வுக்கு நாம் செலுத்துகிற நன்றி கடன் என்ன? நன்றி கடன் அவன் தடுத்த எல்லா ஹராமையும் செய்வது, அதுவா நன்றி கடன்? அவனுடைய கோபத்தையும் அவனுடைய சாபத்தையும் பெறுகின்ற காரியங்கள் எதுவெல்லாம் உண்டுமோ அவைகளையெல்லாம் துணிச்சலாக செய்வதா அதற்கு நன்றி கடன் அல்ல. 24 மணி நேரம் சுஜூதிலே கிடந்து அழுது புலம்ப வேண்டாமா? அல்லாஹ் எனக்கு தந்த இந்த ஹிதாயத், எனக்கு தந்த இந்த ஹிதாயத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு 100க்கும் அதிகமாக ஒரு பிரார்த்தனை செய்வாராம். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் தப்பித்து கல்பி அலா தீனிக்க. உள்ளங்களை புரட்டுகின்ற யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் உறுதிப்படுத்தி யா அல்லாஹ், என்னுடைய இந்த மார்க்கத்தில் என்னுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி யா அல்லாஹ். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நேர்வழியை காட்டிய பிறகு அந்த நேர்வழியை விட்டும் எங்களுடைய உள்ளம் தடம் புரண்டு சென்று விடாமல் நீதான் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனை அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறானே. என்றைக்காவது வாழ்க்கையில் ஒரு நாளாவது செய்திருப்போமா அந்த பிரார்த்தனையை? உள்ளம் தடுமாற்றம் அடையாமல் நேர்வழியை விட்டும் தவறி வழி தவறி சென்று விடாமல் இதாயத்தோடு முஸ்லீமாக மரணிக்க என்றைக்காவது ஒரு பிரார்த்தனையாவது செய்திருப்போமா? மறந்து விட்டோம். காரணம், மார்க்கம் என்கிற மகத்துவம் நமக்கு தெரியல.
ஈமான், முஸ்லிம், மூமின் என்கிற அந்தஸ்து நமக்கு புரியல. எவ்வளவு பெரிய விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம். அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க தெரியாத சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய ஒரு காரியம். அந்த நிலையிலே மாற்றங்கள் வர வேண்டும். உள்ளத்தை காயப்படுத்துகிற நிகழ்ச்சி அல்ல, குற்றங்களை சொல்லி உள்ளத்தை கூணப்படுத்துகிற நிகழ்ச்சி அல்ல. நம்மெல்லாம் ஆதமுடைய மக்கள். ஒரு காலத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு 20 வருடத்திற்கு முன்னால் அப்படியே சென்று பாருங்கள். மலைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்க மாட்டோம். திருக்குரான் என்னவென்றே தெரியாது, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறு தெரியாது, ஒரு துவா தெரியாது, ஒரு திக்ர் தெரியாது. பெயரளவு முஸ்லீமாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபாதகமான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய உயிரை கைப்பற்றி இருந்தால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும்? அந்த நேரத்தில் நீங்களும் நானும் அறியாமையில் இருந்த அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு மரணத்தை தந்திருந்தால், இன்றைக்கு எத்தனையோ பேர்களுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுக்கிறானே, அப்படி அந்த நேரத்தில் நீங்களும் நானும் மரணித்திருந்தால் நம்முடைய நிலைமை என்ன? அல்லாஹ் அதிலிருந்து நம்மை காப்பாற்றி, வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹத்தும் பிநிஅமத்திஹி இஹ்வானன் வ குன்தும் அலா ஸஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார் ஃபஅன்கதக்கும் மின்ஹா. நரக நெருப்பின் கரை ஓரத்தில் இருந்தீர்கள், அதிலிருந்து உங்களை நான் காப்பாற்றினேனே, என்னுடைய நிஅமத்தை, என்னுடைய அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் திருக்குரானில் ஒரு ஆயத்திலே சொல்லுகிறான். அறியாமையில் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய ரப் என்னுடைய உயிரை கைப்பற்றாமல் என்னுடைய ஆயுள் காலத்தை நீட்டி தந்தது மட்டுமல்ல, ஒரு நேரான ஒரு மார்க்கத்தை எனக்கு தந்தானே, அதற்காக வேண்டி காலமெல்லாம் சுஜூது செய்ய வேண்டாமா? அந்த ஈமானை பாதுகாக்க வேண்டாமா? அந்த உள்ளத்திலே படிந்திருக்கிற அந்த ஈமான் எந்த அளவுக்கு உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறதோ அதற்கேற்ப நம்முடைய செயல்பாடுகள் மாறும். சஹாபாக்கள் அவ்வளவு பெரிய ஒரு உதாரணம் நமக்கு, உதாரணம் நமக்கு. ஒரு ஈமானுடையவன், ஒரு உண்மையான ஒரு முஸ்லீம், அல்லாஹுவை பயந்து நடக்கிற ஒரு ஈமான், ஒரு முஃமினான ஒரு அடியான், இந்த மனித சமுதாயத்தில் எத்தனை எத்தனையோ சமூக கொடுமைகளை செய்கிறோம், எத்தனை எத்தனையோ அநியாயங்களை நாம் செய்கிறோம், அல்லாஹுவை மறந்து நடக்கிறோம். இது நியாயமே அல்ல, இது எந்த வகையிலும் நியாயமே அல்ல. தவறு செய்தவன் மனித இயல்பு, திருந்தி நடக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமை.